கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகரில் இன்று காங்கிரஸ் கட்சி சார்பாக எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகரில் இன்று காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் மாவட்ட தலைவர் பார்த்திபகுமார் தலைமை தாங்கினார். இதில் சர்க்கிள் தலைவர் கணேசன் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து தேசிய கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவை பங்கஜா மில் சாலையிலும் புளியங்குளம் சாலையிலும் இதேபோல தேசிய கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சர்க்கிள் துணைத் தலைவர் அமுல்ராஜ், சிவாஜிராஜன், சுப்பிரமணியன், நெல்லை ரமேஷ், பாப்பாத்தி, ஆனந்தராஜ், காந்திபாபு, வெங்கடாச்சலம், பிரசாந்த், விவின் ஜோசப், ஹரிதர்ஷினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.